எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது உங்கள் R S D kitchen world. நம்ம இன்னைக்கு செய்ய போகிறது வந்து ஒரு soup தாங்க. இப்போ வந்து மழை காலம், மழை காலத்தில் இந்த சளி இருமெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அவங்க இந்த soup செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லதுங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா நான் chicken செஞ்சுருக்கேன். நீங்கள் வெஜிடபிள் கூட இதை செய்யலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து குக்கர் எடுத்திருக்கேங்க. ஏன்னா நம்ம chicken வந்து வேக வைக்க போகிறோம், அதனால் குக்கர் எடுத்திருக்கேன். நீங்கள் வெஜிடபிள் கூட குக்கரில் நீங்கள் செய்யும் போது டக்குன்னு நமக்கு உடனே செஞ்சிடலாம். இதுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துட்டு ஒரு அரை வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்காங்க. இதையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம். எண்ணெய் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கிட்டு நம்ம இதை வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் வந்து இஞ்சி பூண்டை வந்து பேஸ்ட்டாக சேர்க்காம இடித்து சேர்த்துருக்கேன். நீங்கள் இஞ்சி பூண்டை நல்லா இடிச்சிட்டு சேர்க்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும். இதை நம்ம சேர்த்துட்டு இது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பத்து பீஸ் இருக்கும். ஏன்னா இது வந்து நம்ம சின்ன சின்னதாக கூட கட் பண்ணி போடலாம். இது நல்லா வெந்துடுச்சுன்னா நம்ம சூப்போடு சேர்த்தே நம்ம சாப்பிட்லாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு நாலு பேருக்கு செய்கிறதால கொஞ்சம் chicken வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். நீங்கள் எத்தனை பேருக்கு செய்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு இதுக்கு மிளகுத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து மிளகுத்தூள், மிளகாய் இல்லை மிளகுத்தூள், இதை வந்து நம்ம இடித்து சேர்த்துக்கலாம். நீங்கள் தூளாக போடுறத விட இது மாதிரி இடிகளில் நல்லா இடிச்சிட்டு சேர்க்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். நமக்கு சளி இருமலுக்கும் ரொம்ப வந்து நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் ஒரு நாலுல அஞ்சு டம்ளருக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு லாஸ்ட்டாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மூடி வச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா ஒரே விசில் போதுங்க. chicken வந்து சீக்கிரமாக நமக்கு வெந்துடும். அதனால் ஒரு விசில் போதும். உப்பு பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். லாஸ்ட்டாக நம்ம தேவைன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். வெந்து வந்த அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ மூடி ஒரே விசில் போட்டு நம்ம எடுத்துடலாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. நம்மக்கிட்ட chicken இருந்தால் போதும். இல்லைன்னா வெஜிடபிள் வந்து கேரட், பீன்ஸு அதெல்லாம் இருந்தாலே போதுங்க. நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மழை காலத்துக்கு நிறைய சின்ன பசங்களுக்குலாம் சளி பிடிக்கும் இல்லையா, அவங்களுக்குலாம் செஞ்சு கொடுங்க. சூப்பராக அது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இதில் லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். சேர்த்துட்டு நீங்கள் வந்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். சூப்பரான soup நமக்கு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் என்னோடய சேனலில் இருக்குங்க. நான் குக்கிங்கும் போட்டிருக்கேன். என்னோடய ஃபஸ்ட்டு சேனல் பார்த்தீங்கன்னா டிப்ஸ்க்கும் போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் அந்த சேனலையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட்டு சேனல் லிங்க் நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் அதையும் செக் பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா சுட சுட நீங்கள் சாப்பிடும் போது இன்னும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். மறக்காமல் RSD கிச்சன் வேர்ல்டை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. உங்கள் கமெண்ட்டும் எனக்கு போடுங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.